நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். நீங்களாம் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பதே நம்முடைய பலனா இருக்கிறது. ஆமென். ஆமா, நம்ம நேராக வேத வசனத்துக்கு நேராக போயிடலாம். நம்ம எடுத்துக்கொள்ளப்படுதலை ஆவியானவர் மிக ஆச்சரியமாக அதிசயமாக வேதத்தின் முத்திரையை உடைத்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துன்னு இருக்காங்க. நம்ம எடுத்துக்கொள்ளப்படுதல் 3 விதமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதில் 2 விதமாக எப்படி எடுத்துக்கொள்ளப்படுகிறோம், இப்போ வரலையும் அது நடக்குது அப்படின்றத ஆவியானவர் நம்மளுக்கு தெளிவாக ரெண்டு எடுத்துக்கொள்ளப்படுதை பற்றி அழகாக நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்காக ஆவியானவருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். ஏசப்பா எந்த செகண்ட் ஒன்னாலும் அந்த ஒரு நிமிடம் ஒரு நிமிஷம்ன்றது வரும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம ஏன்னா அந்த காலம் அந்த மாதிரி எல்லா காரியமும் ஏசப்பா சொன்ன எல்லா காரியமும் நம்ம கண்ணு பார்க்குது, காது கேட்குது இல்லையா? ஆமே. இப்போ 3வது எடுத்துக்கொள்ளப்படுறவங்க, அதாவது கைவிடப்படுறவங்க. கைவிடப்படுறது நிஜமானா நிஜம், வேதத்தின்படியே கைவிடப்படுறது நிஜம். ஏன்னா ஏசப்பா சொல்லியிருப்பாங்க இல்லையா, மத்தேயு 24ஆம் அதிகாரத்துல 2 பேர் வயலில் இருப்பாங்க, ஒருத்தவங்க ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருத்தவங்க கைவிடப்படுவான். 2 பேர் எந்திரம் வச்சுட்டு இருப்பாங்க, ஒருத்தவங்க ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க, ஒருத்தவங்க கைவிடப்படுவாங்க. இதெல்லாம் நமக்கு கைவிடப்பட முடியும் அப்படின்றதுக்கு ஆதாரம் இல்லையா? அதுக்கப்புறம் மத்தேயு 25ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்துலேருந்தே நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும், 10 கன்னிகைகள் இல்லையா மணவாளனுக்கு எதிர்கொண்டு போறாங்க. ஆனா 10 பேரும் அங்க போறதில்ல. அதுக்கு முன்னாடி எடுத்துக்கொள்ளப்படுதல் எந்த அதிகாரத்துல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எல்லாரும் என்ன சொல்றாங்க, 4ஆம் அதிகாரத்திலே எடுத்துக்கொள்ளப்படுதல் நடந்துடுது, கர்த்தர் இங்கே ஏறி வான்னு சொல்லும் போது அவங்க எல்லாரும் நம்ம எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்குது அப்படி சொல்றாங்க. இல்லை, அப்படி இல்லை. ஏன்னா ஒரு போனதும் பார்க்குறவங்கெல்லாம் ஏசப்பாவோட கூட உயிர் தெரிந்தவங்கள தான் போயிட்டு யோவான் பார்க்குறாரு. இன்ன வரலையும் அது நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? எந்த அதிகாரத்துல எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்குதுன்னா 8ஆம் அதிகாரத்துல தான் எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்குது. நான் 8ஆம் அதிகாரத்தை படிக்கும்போது ஒரு கேள்வி, எப்படி அந்த முதல் எடுத்துக்கொள்ளப்படுதல் பரிசுத்தவான்கள் பரலோகத்தில் இருந்ததை கேள்வி கேட்டனோ, எப்படிப்பா இங்கே பரலோகத்துல தேவன் வர முடியாதுன்னு சொல்றாங்களே, உங்களை பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்களே, இது எப்படிப்பா இங்கே வந்தாங்கன்னு கேட்ட அந்த ஒரு கேள்விக்கு தான் தேவன் இவ்வளோ பெரிய ரகசியத்தை வேத ரகசியத்தை உடைச்சி புதையில நம்மளுக்கு காமிச்சாங்க. அதே கேள்விதான் இங்கே நான் கேட்டேன் கர்த்தர்கிட்ட. அப்பா, அரை மணி நேரம் பரலோகம் அமைதியா இருக்க முடியுமா? எனக்கு சொல்லுங்க. வாய்ப்பா இருக்கா அதுக்கு? இந்த இடத்துல எனக்கு பதில் வேணும். எனக்கு அது என்னாலே ஒத்துக்க முடியல அதை. ஏன்னா நம்ம வேதத்தை புக்கு மாதிரி வாசிக்காம பைபிள் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை இதை நம்ம எப்படி வாழணும், என்ன நடந்துச்சு, என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஒரு ஹிஸ்டரியும் நம்ம வாழ்க்கை தான் பைபிளும் அப்படின்றது தெரிஞ்சு வாசிக்கிறவங்களுக்கு தெரியும் பரலோகம் அமைதியா ஒரு காலம் இருக்க முடியாதுன்னு. வெளிப்படுத்தல் 8ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அவர் 7ஆம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரம் அளவும் அமைதல் உண்டாயிற்று. எப்படிங்க வாய்ப்பு பரலோகம் அமைதியா இருக்க? யோசிச்சு பாருங்க. நான் பேசுறத ஸ்கிப் பண்ணிட்டு இல்ல ஆஃப் பண்ணிட்டு கூட யோசிச்சு பாருங்க. அரை மணி நேரம் பரலோகம் அமைதியா இருக்க முடியுமா? எதனால நான் அப்படி சொல்றேன்னா, நம்ம வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரத்துல பார்க்கலாம். 8வது வசனத்தை படிக்கிறேன் நானு. அந்த 4 ஜீவன்களில் ஒவ்வொன்று அவ்வாறு சிறகுகளுள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்தவைகளுமாயிருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருந்தது. இரவும் பகலும் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருக்கிற தேவனை துதித்து நிற்கிற ஒரு பரலோகம் எப்படிங்க அரை மணி நேரம் அமைதியா இருக்க முடியும்? இதே ஏசாயா பாக்குறாரு. இதே காரியத்தை தத்ரூபமா யோவான் போய் பாக்குறத ஏசாயா பாக்குறாரு. ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் 2 செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, 2 செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, 2 செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்கள் நிலைகள் அசைந்தது, ஆலயம் புகையினால் நிறைந்தது. அவங்க துதிக்கிற துதியினால வாசல் அதிர்தாமா, புகையினால் நிரம்புது. அந்த அளவுக்கு கர்த்தர் என்ன பண்றாங்க, அவ்வளோ மகிமையாய் தேவனை துதிக்கிறாங்க. இதையே யோவான் பாக்குறாரு.
அப்ப அவர் வாழ்ந்த காலம் எது? ஏசாயா வாழ்ந்த காலம் எங்க இருக்கு? யோவான் வாழ்ந்த காலம் எங்க இருக்கு? ஏசப்பா வந்து போனதுக்கு அப்புறம் யோவான் போய் பாக்குற காலம் எங்க இருக்கு? அது அப்பல இருந்து அப்படியே நடந்துன்னு இருக்கு. அப்போனா ஓயாம இரவும் பகலும் நடந்துன்னு இருக்கிற அந்த ஒரு காரியம் அரை மணி நேரம் அமைதியா இருக்குதுன்னா இது சாத்தியமாங்க? அதுல யாருமே இல்ல. யார ஆராதிக்கணுமோ அவரே நம்மளை கூப்பிட welcome பண்ண இங்க வரும்போது தூதர்களுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் அங்க என்ன வேலை? இந்த 8ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்துல அரை மணி நேரம் பரலோகம் அமைதியா இருக்குது இல்ல, அப்பதான் கர்த்தர் மரித்த பரிசுத்தவான்கள் போனாங்கல்ல, அவங்க தூதர்கள் எல்லாரும் வந்து நம்மளை welcome பண்ணி கூட்டின்னு போறாங்க. 8ஆம் அதிகாரத்துலதான் அது நடக்குது. நீங்க அதுக்கப்புறம் 2வது வசனத்துல இருந்து பாத்தீங்கன்னா நியாய தீர்ப்பு ஸ்டார்ட் ஆயிடுது. இதெல்லாம் தெளிவா 2வது எடுத்துக்கொள்ளப்படுதுல நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த ஒரு நிமிடம் ஒரு நொடி பொழுதுதான் கர்த்தர் வந்து நம்மளை கூட்டுன்னு போறது. அதுக்கப்புறம் நம்மளும் தேவனும் இந்த பூமியில இருக்க மாட்டோம். 7 வருஷம் பிசாசு கிட்ட கர்த்தர் உலகத்தை கொடுக்க போறாங்க இல்லையா? அதெல்லாம் நம்ம தெளிவா 2வது எடுத்துக்கொள்ளப்படுறதுல நம்ம பார்த்தோம். அந்த ஒரு நிமிடம் ஒரு நிமிஷம் ஒரு நொடி பொழுது அங்கதான் 8ஆம் அதிகாரத்துலதான் நிறைவேறுது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீங்க நல்லா உக்காந்து ஆவியானவர் துணையோட இதை யோசிச்சு பாருங்க. பரலோகம் கர்த்தர் இல்லைன்னா எப்படி துதிக்க முடியும்? அங்க மரித்த பரிசுத்தவான்களையும் கூட்டின்னு வந்துடுறாரு, தூதர்களும் எல்லாம் அவர் கூட வந்துடுறாங்க. அப்புறம் யாரை துதிக்க முடியும் அங்க? அதுக்குதான் பரலோகம் அரை மணி நேரம் அமைதியா இருக்கு இல்லைங்களா? நம்ம போனதுக்கு அப்புறம்தான் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் பரலோகம் திறக்கப்பட்டதுன்னு இருக்கும். ஹல்லேலூயா, ஆமென். இன்னும் அதெல்லாம் நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்க எங்கேயுமே சபையோ தேவனுடைய பிள்ளைகளையோ பார்க்க முடியாது. ஏன்னா அந்த நம்ம அதுக்கப்புறம் வந்து 12ஆம் அதிகாரத்துலதான் கைவிடப்பட்டிருக்கிறவங்கள நம்ம பார்க்க முடியும். ஆமா, ஏன் கைவிடப்படுறாங்க? அது ஒரு கேள்வி இருக்குல்ல நம்மளுக்கு. ஏன் கைவிடப்படுறாங்க? ஒண்ணு, ரட்சிப்பை வந்து அலட்சியமா நினைக்கிறது, விலையில்லாத ரட்சிப்பை இல்லையா? நம்ம அதுக்காக எந்த விலையும் கொடுக்கல இல்லையா? ஏசப்போட ரத்தம், ஏன்னா அதுக்கு விலை நம்மளால கொடுக்க முடியாது. அதனாலதான் கர்த்தர் அவரையே ஒரு ரத்தத்தை நம்மளுக்கு சிந்தி விலையில்லாத ரட்சிப்பை நமக்கு கொடுத்தாங்க. அது அந்த ரட்சிப்பை அலட்சியமா நினைக்கிறது. ரெண்டாவது, இந்த உலக ஆசை, இந்த உலகத்தினுடைய பெருமை, பதவி, பேர், புகழ், இதெல்லாம் வந்து நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சும் அது மேல ஒரு ஆசை.
இல்லைங்களா? ஆமா. ரெண்டாவது, எல்லாரையும் எல்லாத்தையும் விட ஏசப்பாவை நேசிச்சாக்கா நம்ம ரட்சிப்பை அலட்சியமா நினைக்க மாட்டோம். எல்லாத்தையும் எல்லாரையும் விட ஏசப்பாவுக்கு முதலிடம் நம்ம கொடுக்கணும். யாரா இருக்கட்டும். அதுதான் முதல் சபையிலே கர்த்தர் சொல்லிடுவாங்க, ஆதி அன்பனை விடாம இரு அப்படின்னா எல்லாரையும் எல்லாத்தையும் விட ஏசப்பாவை நேசிக்கணும், அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் இடம் கொடுக்கணும். அப்படி இருந்தா நம்ம கைவிடப்பட வாய்ப்பே இருக்காது இல்லையா? இது தவறும் போதுதான் நம்ம 7 சபைகள் என்னெல்லாம் குறைகள் இருக்கோ அந்த குறைகளை நம்ம சரி பண்ணாம இருக்கும்ல, அவங்க எல்லாம் கைவிடப்படுறாங்க. நீங்க திரும்ப போய் சபைகளை திரும்ப படிங்க. அப்ப நம்ம குறைகள் நமக்கு தெரியும். அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டாக்கா நம்ம கைவிடப்பட வாய்ப்பே கிடையாது. மரித்தாலும் உடனே ஏசப்பா கிட்ட போயிடுவோம். நம்ம அழகா நம்மளை welcome பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஏசப்பா வரும்போதும் நம்ம உயிரோட இருந்தா நம்மளை கூட்டிட்டு போவாங்க. அல்லேலூயா, ஆமென். சரி, கைவிடப்பட்டுட்டாங்க, அவங்க அலட்சியமா இருந்துட்டாங்க. அந்த 7 சபைகளோட குறைகளை அவங்க ஜெயிக்கல, அதனால கைவிடப்பட்டாங்க. கைவிடப்பட்டவங்களை கர்த்தர் அப்படியே விட்டுட்டாங்களா அப்படின்னா இல்லை. 12:11 மரணமே நேரிடுகிறதாயிருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். இதை செய்யும் போது அவங்க ரெண்டாவது கைவிடப்பட்டிருந்தாலும் எடுத்துக்கொள்ளப்படுறாங்க. ஆகையால் பரலோகங்களே, அவைகளில் வாசமாய் இருக்கிறவர்களே, களி கூறுங்கள். யார சொல்றாரு? பரலோகமும் பரலோகத்தில் இருக்கிற பரிசுத்தவான்கள், வாசமா இருக்கிறவர்கள் யாரு? எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள். வாசமா இருக்கிறவர்களை களி கூறுங்கள். பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே, ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டு என்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். அவனுக்கு கொஞ்ச காலம்தான் இருக்கு, அதனால என்ன பண்றான்? 13ஆம் அதிகாரம் 5ல இருந்து படிக்கிறேன் நான். பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் 42 மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அது தேவனை தூசிக்கும்படி தன் வாயை திறந்து அவருடைய நாமத்தையும் அவருடைய வாசஸ்தலத்தையும் பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவர்களையும் தூசித்தது. மேலும் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவும் அதை வணங்குவார்கள். காதுள்ளவன் எவனோ அவன் கேட்க கடவன்.
சிறைப்படுத்தி கொண்டு போகிறவன் சிறைப்பட்டு போவான், பட்டயத்தால கொல்லுகிறவன் பட்டயத்தாலே கொல்லப்படுவான், பரிசுத்தவானுடைய பொறுமையும் விசுவாசமும் இதிலேயே விளங்கும் அப்படின்னு தெளிவா இங்கே போட்டிருக்கு. கைவிடப்பட்டவங்களுக்கு கர்த்தர் கடைசி ஒரு வாய்ப்பு கொடுக்கறாங்க இல்லையா? ஏசாப்பாவோட ரத்தமும் சாட்சியின் வசனத்தால் அவனை ஜெயிக்க முடியும். ரெண்டாவது எச்சரிக்கையா சொல்றாங்க. இங்கே கர்த்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலக தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்துல பேரெழுதப்படாதவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த மிருகத்தை வணங்குவாங்க, முத்திரைய வாங்குவாங்க. நீங்க இல்ல, காது உள்ளவன் கேட்க கடவன் சொல்றாரு. இந்த வார்த்தையை எங்க நம்ம மொத மொத கேக்குறோம்? மத்தேயு அந்த விதைகள் போடுறாரு பாருங்க, விதைகள் 4 இடத்துல விழுது இல்ல, அப்ப சொல்லுவாரு காது உள்ளவன் கேட்க கடவன் ஒண்ணு. ரெண்டாவது 7 சபைகளுக்கு ஆவியானவர் சொல்லிட்டு லாஸ்ட்ல சொல்லுவாரு, ஆவியானவர் சொல்வதை காது உள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு சொல்லின்னு வருவாரு. அதுக்கப்புறம் எந்த இடத்துலயும் அதை சொல்ல மாட்டாங்க. இங்க சொல்றாரு. எங்க சொல்றாரு? கைவிடப்பட்ட கிறிஸ்துவங்களுக்கு சொல்றாரு. உலக தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்படாதவங்க தான் அதை வணங்குவாங்க, முத்திரையை போட்டுக்குவாங்க, நீங்க இல்ல. ஏன்னா இவங்க ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டிருக்கு, இவங்க கைவிடப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு புரியுதுங்களா சொல்றதெல்லாம்? ஆவியானவர் எவ்வளவு அழகா குழந்தைக்கு சொல்ற மாதிரி நம்மளுக்கு இதுல எழுதி வச்சிருக்காரு. நம்ம தான் அதை ஏனோ தானோன்னு படிச்சு அந்த ரகசியத்தெல்லாம் தெரியாம விடுறோம். எவ்வளவு அழகா கத்து கொடுக்குறாரு பாருங்க. இது உங்களுக்கு இல்ல, உலக தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்படாதவங்க தான் அதை வணங்குவாங்க, முத்திரையை போடுவாங்க, நீங்க இல்ல. ஏன்னா அவங்க ரட்சிக்கப்பட்டு கைவிடப்பட்டவங்க, ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதி கைவிடப்பட்டவங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, காது இருந்தா கேட்டுக்கோன்னு சொல்றாரு. அல்லேலூயா. அது மட்டும் இல்ல, சிறையை ஜெயிலுக்கு கூட்டுன்னு போவாங்க, பட்டயத்தால கொல்லுவாங்க இல்லையா? பரிசுத்தவானுடைய பொறுமை விசுவாசம் இதிலே விளங்கும். இதுல தெரியும் அவங்க திரும்ப எடுத்துக்கொள்ளப்படுறாங்களா இல்ல முத்திரை வாங்கின்னு பிசாசு கூட அக்னி கடல்ல போடப்படுறாங்களா அப்படின்னு உங்களுக்கு இதுல தெரியும். அப்படின்னு சொன்னதும் இல்லாத உனக்கு காது இருந்தா கேட்டுக்கோ. மறுபடியும் திரும்ப கடைசி உனக்கு சொல்றேன், சபைக்கு சொன்னல, அந்த சபைக்கு சொன்ன மாதிரியே நீ சபைதான் கைவிடப்பட்டாலும் உனக்கு திரும்ப அந்த வாய்ப்பு கொடுக்கறேன். உனக்கு மரணமே ஆனாலும் முத்திரையையோ மிருகத்தையோ நீ என்ன பண்ணாத, வணங்காத, முத்திரையை போடாத. அது போட்டாக்கா அக்னி கடல்ல பிசாசு கூட போகணும் அப்படின்னு தெளிவா அங்க சொல்றாரு கைவிடப்பட்டவங்களுக்கு. 14ஆம் அதிகாரத்துல இஸ்ரவேலரை இங்க பாக்குறோம். ஏன்னா 3 வருஷம் வந்து அவங்க வந்து அந்தி கிறிஸ்துவை வந்து, அதாவது லூசிபரை வந்து மெசியாவா நினைப்பாங்க. ஏன்னா எப்படி தேவன் மனிதனாய் வந்தாரோ இயேசு கிறிஸ்துவாய், அதே மாதிரி லூசிபர் வந்து அந்தி கிறிஸ்துவாய் மனிதனாய் அந்தி கிறிஸ்துவா வருவான். அதான் எருசலேமுக்கு நன்மை செய்யறத வந்து ஆலயத்தை கட்டி கொடுப்பான். 3 வருஷம் வருகிறவராகிய மெஸ்ஸியா இவர் தான் அப்படின்னு இஸ்ரேல் ஜனங்கள் நம்புவாங்க. ஏன்னா எல்லாம் எதிராயிடுவாங்க. இது வந்து நான் உபத்திரத்துல உங்களுக்கு தெளிவா சொல்றேன். உபத்திரத்துல தெளிவா சொன்னாதான் உங்களுக்கு அது கண்டினியூ நல்லா தெரியும். முத்திரையை போடாம மிருகத்தை வணங்காம இருக்கிற பரிசுத்தவான்களும் இஸ்ரவேலர்களும் ரட்சிக்கப்படுறாங்க. அவங்களையும் கர்த்தர் எடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து முத்திரைகள் 13ஆம் அதிகாரத்துல நம்ம வந்து 18வது வசனத்துல பாக்குறோம். நீங்க தொடர்ந்து அந்த 13ஆம் அதிகாரத்தை முழுதா நீங்க வந்து படிச்சீங்கன்னா, நான் வந்து 15ல இருந்து படிக்கிறேன். மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவங்கள் கொடுக்கப்பட்டது. அது சிறியோர் பெரியோர் ஐஸ்வர்யவான்கள் தரித்திரர் சுயதீனர் அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கையிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறு ஒருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. இதிலேயே ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் இலக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷருடைய இலக்கமாயிருக்கிறது. அதனுடைய இலக்கம் 666 அப்படின்னு நம்ம தெளிவா பாக்குறோம் அந்த இடத்துல. அந்த 666ன்றது 666ன்றது www. அப்படின்றது தான். இது வந்து உலகத்துக்கு இந்த 13ஆம் அதிகாரம் இந்த உலகத்துல துவங்கி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 20 வருஷம் ஆச்சு. இந்த 13ஆம் அதிகாரம் தொடங்கி கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆச்சு. 20 வருஷமா இந்த முத்திரையோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். விற்கவும் வாங்கவும் இந்த முத்திரையை கொண்டுதான் நம்ம செஞ்சுன்னு இருக்கோம். இது வந்து இப்போ வந்து அநேகர் வந்து இந்த முத்திரைய கோடிக்கணக்கான ஜனங்கள் இப்போ வரலையும் போட்டுன்னு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? அது அநேக, அது ஒரு அரிசி மாதிரி இருக்கு. ஒரு அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியோட கொஞ்சம் சின்னதாவே இருக்கு. அது என்ன பண்றாங்க, நம்ம உடம்பு சரியில்லை அந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் போடுறாங்கல்ல, அத மாதிரி என்ன பண்றாங்க, கையில நெத்தியில அது ஒரு 2-3 செகண்ட் கூட ஆகலைங்க, அழகா போட்டுடுறாங்க. கொஞ்சம் சூர் கூட போட்டதே தெரிய மாட்டேது. போட்டுட்டு அழகா கையை காமிக்கிறாங்க. நோ பெயின்னு சொல்றாங்க. ஒரு பெயினே இல்லை. எல்லா நாடு முழுசும் எல்லா இடத்துலையுமே அதை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து அவங்க அவங்களுடைய விருப்பம், அது கட்டாயமாக்கப்படலை. அது கட்டாயமாக்கப்படலை. விருப்பம் இருந்தா போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை. அத மாதிரி ஆயிருக்கு. இப்ப வரலையும் முத்திரைகளை போட்டுட்டு வராங்க. இப்ப வரலையும் அதை நம்ம பாக்குறோம். இப்ப வந்து ஏன் வந்ததுனால மனுஷன் யாரு, ரோபோ யாரு, அது மிருகம்னா ரோபோ. இப்ப இருக்கிற ஏஐ ரோபோ தான் வந்து மிருகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நம்ம கண்ணு முன்னாடியே எவ்வளவு தத்ரூபமா அது வந்து பேசும், அது வந்து அதுக்கெல்லாம் சத்துவம் கொடுக்கும்னு சொல்லி இன்னும் 13ஆம் அதிகாரத்துல பாக்குறோம் இல்லையா? தன்னை வணங்காதவங்களை அது கொல்லும்ன்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். இப்ப வந்து இந்த 2 வருஷமா மிருகம், அதாவது ரோபோ யாரு மனுஷன் யாருன்னே ஒரு சின்ன ஒரு எல்லளவு கூட சந்தேகம் வராத மாதிரி இருக்கு. இது மனுஷனா ரோபோவான்னு தெரியல. ஏன் அந்த அளவுக்கு டெக்னாலஜியோட நியூஸ் வாசிக்குது, டீச்சரா இருக்கு, டாக்டரா இருக்கு, இராணுவத்துல இருக்கு, ஆபீசரா இருக்கு, ஏன் அநேக இடத்துல பாஸ்டர்ஸா இருக்கு, ஃபாதரா இருக்கு. இப்போ வந்து தேசம் இப்போ ரீசெண்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து இராணுவத்தையே வந்து ரோபோ கிட்ட கொடுத்துடலாம், இன்னொன்னு வந்து நம்ம வந்து ராஜ்யத்தை அதுக்கு கொடுத்துடலாம், அதுவே வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும், இந்த ஜனங்கள்லாம் வந்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் அந்த ரோபோவே வச்சுக்கலாம், ஜனங்கள் வந்து ஏமாத்துறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, இங்கேயும் அங்கேயும் மாத்தி சொல்றாங்க, இந்த ரோபோன்னா நம்ம சொல்ற மாதிரி கேட்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்களாம், ராஜ்யத்தை அது கொடுக்கலாம் அதுகிட்ட அப்படின்னு. ரியலா இப்ப நடந்துனுக்குதுங்க அதெல்லாம். நம்ம எந்த செகண்ட்ல கர்த்தர் வராங்கன்றது வந்து நமக்கு நல்லா தெரியுது, நம்ம எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்ட்டு. அந்த அளவுக்கு கர்த்தர் சொன்ன வேத வாக்கியம் நம்ம கண்ணு முன்னே எந்த அளவுக்கு நிறைவேறி வருது பாருங்க. இது 20 வருஷத்துக்கு முன்னாடி 13ஆம் அதிகாரம் தொடங்கி இன்ன வரலையும் முடியல. அது 7 வருஷம் மகா உபத்தத்துலதான் ஏசப்பா கட்டி போடுறாருல, தூதன் வந்து கட்டி போடுறான்ல, அப்பதான் இந்த 13ஆம் அதிகாரம் முடிவுக்கே வருது.
நம்ம எந்த காலகட்டத்துல எப்படி நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் பாருங்க. வெளிப்படுத்தல் 14:12-13 தேவனுடைய கற்பனைகளையும் இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தையும் காத்துக் கொள்கிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினான். பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள், அவருடைய கிரியைகள் அவர்களோடு கூட போம். ஆவியானவர் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிற்று. இங்கதான் அங்க என்ன ஆகுது? கர்த்தருடைய கைவிடப்பட்ட பிள்ளைகள் இப்ப வரலையும் இது முதல் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அந்த முத்திரையை போடாம, அந்த மிருகத்தை வணங்காம பட்டயத்தால கொல்லப்படுறாங்க, ஜெயில போடுறாங்க இல்லையா? கொடுமையா இருக்குங்க, அது விவரிச்சு சொல்ல முடியாது. உபத்திரத்துல அந்த மாதிரி கொடுமையா இருக்கும். ஏன்னா உலகம் உண்டானது முதல் நடக்காத கொடுமைகள் 7 வருஷத்துல நடக்கும். அதை மாதிரி ஜெயிக்கிறாங்க, அதை மாதிரி மறிக்கிறாங்க, அவங்க வந்து எடுத்துக்கொள்ளப்படுறாங்க. அப்போ பரலோகம் சந்தோஷப்படுறதை நம்ம பார்க்கிறோம். 15ஆம் அதிகாரம் 2ல, அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த அக்னி கடல் அருகே நிற்கிறதை கண்டேன். யாரு ஜெயிக்கிறவங்க? எங்க இருக்கிறாங்களா? அக்னி கடல் நடு அங்க பரலோகத்துல இருக்கிறாங்க. அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானுடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவருடைய கிரியைகள் மகத்துவம் ஆச்சரியமானவைகள், பரிசுத்தவான்களின் ராஜாவே, தேவருடைய வழிகள் நீதியும் சத்தியமானவைகள். கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளிரங்கமாயின என்றார்கள். அல்லேலூயா, ஆமேன். அவங்க எங்க இருக்கிறாங்கன்னா கண்ணாடி கடலுக்கிட்ட போறாங்க. யாரு? கைவிடப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுறவங்க பரலோகத்துல இருக்கிற கண்ணாடி கடலுக்கிட்ட போயிருக்காங்க. இதனுடைய முடிவு எங்க பாக்குறோம்னா வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 1ல இருந்தே நான் படிச்சிருவேன். ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். பிசாசின் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேலே முத்திரை போட்டான்.
அதற்கு பின்பு அது கொஞ்ச காலம் விடுதலையாக வேண்டும். அன்றியும் கவனிங்க, 4வது வசனம், அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்திருந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது, அளிக்கப்பட்டது. கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றிகளிலும் தங்கள் கைகளிலும் அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். மரணமடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்கு உள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோட கூட 1000 வருஷம் அரசாழ்வார்கள். அல்லேலூயா. இங்கே நம்ம என்ன பார்க்கிறோம்? தெளிவா 20:4 3 விதமா எடுத்துக்கொள்ளப்படுறத அங்க தெளிவா சொல்றாங்க. சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க, நியாய தீர்ப்பு கொடுக்கிறவங்க யாரு? எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்கள். அடுத்தது யாரு? கொல்லப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்ட இரத்த சாட்சிகள். அடுத்தது யாரு? மிருகத்தையும் அதன் முத்திரத்தையும் நெற்றியிலேயோ கையிலேயோ தரித்து கொள்ளாதவர்கள் மரிக்கிறாங்களே, கைவிடப்பட்டவங்க, அவங்க எடுத்துக்கொள்ளப்படுறாங்களே, அவங்களும் என்ன பண்றாங்க? 1000 வருஷம் இந்த பூமியில அரசாள்றாங்க. மற்ற மரித்தவர்கள் இந்த 1000 வருஷம் அளவும் உயிரடையவில்லை. இதுதான் நம்மளுக்கு தேவன் கொடுக்கிற முதலாம் உயிர்த்தெழுதல். ரெண்டாவது மரணம் நமக்கு இல்லை. இந்த 1000 வருஷம் வந்து இதே பூமியில இதே வானத்தின் கீழே இப்ப இருக்கிற இந்த பூமியிலேயே நம்ம வந்து 1000 வருஷம் ஆளுகை செய்வோம். அது வந்து ஏசப்பா இந்த பூமியை உண்டாக்கி ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்தாங்க இல்லையா? அப்ப அந்த ஆதாம் ஏவாள் கனியை சாப்பிடாம இருந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தா இந்த பூமி எப்படி இருந்திருக்கும், இந்த உலகம் எப்படி இருந்திருக்குமோ அதை வந்து இதுல 1000 வருஷத்துல நம்ம பார்ப்போம். இதை ஒரு நாளும் நம்ம விட்டுடக்கூடாது. இந்த 1000 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் புதிய வானம் புதிய பூமி வருது. நம்ம யுக யுகமாய் கர்த்தரோட கூட இருக்கிறோம். ஆமே, அல்லேலூயா. முதலாம் உயிர்த்தெழுதல் பங்குள்ளவன் பாக்கியவான். நம்ம ஒரு நாளும் அதை இழந்துடக்கூடாது. ஏசப்பா சீக்கிரமா வந்துட்டே இருக்காங்க. அவர் எந்த செகண்ட் வந்து நம்மளை கூட்டுன்னு போவாருன்னு தெரியாது. நம்ம ஆயத்தமா இருக்கலாம், மற்றவங்களை ஆயத்தப்படுத்தலாம். ஆமேன். ஆமா. அடுத்தது நம்ம வந்து உபத்திரங்கள் வந்து 7 முத்திரைகள், 7 எக்காளங்கள், 7 கலசங்களை பத்தி கர்த்தர் சொல்லியிருக்காங்க. இதை விட மகிமையா, அதிசயமா, ஆச்சரியமான பல ரகசியங்கள் மறைந்திருக்கு இந்த 7 முத்திரைகள்ல, எக்காலங்கள்ல, கலசங்கள்ல. அதை நம்ம பார்க்கலாம் ஆவியான ஒரு துணையோட. அது வரலையும் எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவர் ஐக்கியம், சந்தோஷ, சமாதானம் நம்மளோடும் தேவ பிள்ளைகளோடும் ஏசப்பா வர வரலையும் இருப்பதாக. ஆமென்.